வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆக்ட்ரஸ் நிவேதா பெத்துராஜ் இன்ஸ்டாகிராமில் ஒரு பதிவு வந்து போட்டிருக்காங்க. அவங்க யாரை கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்க அப்படின்றத வந்து ரிவீல் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ இன்ஸ்டாகிராமில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பர்சனை டேக் பண்ணி "to my now and forever" அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் அவரோட ஃபோட்டோவை நீங்கள் கிளியராக பார்க்க முடியும். ஸோ that நீங்கள் நிவேதா பெத்துராஜ் இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த போஸ்ட்டை வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ அவர் பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரஞ்சித் இப்ரான் அப்படின்ற மாதிரி அவர் பேர். ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா துபாயில் ஒரு பிஸ்னஸ் மேன் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஸோ அவரோட மற்ற பிக்சர்ஸ் வித் நிவேதா பெத்ராஜும் வந்து இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ அவங்க அனௌன்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் இந்த ஃபோட்டோஸ் எல்லாம் வந்து இப்போ சோஷியல் மீடியாவில் வலம் வருது அப்படின்னே சொல்லலாம். ஸோ அவர் கூட ஆல்ரெடி நிறைய டைம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து ரெண்டு பேரும் மீட் பண்ணியிருக்கிறது நம்மளால் பார்க்க முடியுது. அந்த ஃபோட்டோஸ் தான் வந்து நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க. அதுக்கப்புறம் லைக் இன்ஃபர்மேஷன் லைக் எப்போ மேரேஜ் அப்படின்றதெல்லாம் வந்து இப்போ சோஷியல் மீடியாவில் பேசியிருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, actress Nivetha Pethuraj is set to marry a businessman Ranjith Ibran later this year. So இந்த வருஷம் எண்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து கல்யாணம் நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. The wedding will be private affairs with the close family and friends. So இது வந்து ஒரு ப்ரைவேட்டாக நடக்கும், லைக் பப்ளிக்காக இல்லாமல் ப்ரைவேட்டாக நடக்கும் வித் க்ளோஸ் ரிலேஷன்ஸ் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்கு. While official details are expected to be announced to soon அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பட் அவங்க இன்ஸ்டாகிராமில் போட்டதே ஒரு அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். பட் மேரேஜை பற்றி இன்னும் எந்த வித அஃபிஷியல் இன்ஃபர்மேஷனும் வந்து வரல. Fans and well-wishers are already sending their loves and blessing to the couple. Yes, so இவங்களை டேக் பண்ணி நிறைய பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்களோட ஃபேன்ஸாக இருக்கட்டும், and then well wishers, and then அவங்களோட க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து இன்ஸ்டாகிராமில் அவங்க ரெண்டு பேரோட ஃபோட்டோவை வச்சு கங்க்ராச்சுலேஷன்ஸ் அப்படின்ற மாதிரி வாழ்த்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நீங்கள் நிவேதா பெத்துராஜ் ஃபேனாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு இன்ஸ்டாகிராமில் நீங்கள் போய் வாழ்த்தலாம். ஸோ இவங்களோட மேரேஜ் அண்ட் then எப்போ நடக்க போகுது அப்படின்ற விஷயம் தெரிஞ்சிச்சு அப்படின்னா நம்ம சேனலில் அதுக்கான அப்டேட்ஸ் வந்து பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரியான movie related updates and then Bigg Boss ரிலேட்டடான அப்டேட்ஸ்க்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks guys, bye.